ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள்ல பிறந்த நாளை கொண்டாடுற உங்களை ஆசீர்வதிக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுற உங்களையும் நாங்க என்ன செய்றோம்? ஆசீர்வதிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களும் சகல காரியங்களும் நன்மையாக முடிய பண்ண போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நன்மையான காரியங்களை இந்த நாளிலிருந்து நீங்க காண போறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்ல தோற்று போனோம் என்று சொல்லி நினைக்கிறாயோ அதையெல்லாம் நன்மையாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். சகல காரியங்களும் உனக்கு நன்மையாய் முடிய போகிறது. இந்த நாளிலே நீ எதை குறித்து நீ கலங்கவோ திகைக்கவோ வேண்டாம். உன்னுடைய காரியங்களை ஜெயத்தை கொடுக்கும்படியாக அவர் இந்த நாளிலே உனக்கு முன்பாக நடந்து வந்திருக்கிறார். எல்லா பாதைகளிலும் உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக, உன்னை உயர்த்தும்படியாக, உன்னை கனப்படுத்தும்படியாக, நீ எடுத்த காரியங்களை வெற்றி பெற செய்யும்படியாக சகலமும் நன்மைக்கு ஏதுவான காரியங்களை இந்த நாளிலே அவர் செயல்படுத்த போகிறார். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்க ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறார் இல்லையா? அன்றியும் நீங்க தேவனால் அழைக்கப்பட்டிருக்கீங்க, தேவனுடைய பிள்ளையா இருக்கீங்க, உங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். கலங்காதீங்கங்க. எல்லா காரியத்திலையும் நான் ஜெயமே பெற்றுக்கொள்ள முடியல, தோற்றே போறேன்னு சொல்றீங்களா? இன்றையிலிருந்து ஆண்டவர் சொல்றார், சகலமும் உன்னுடைய வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவாக நடக்க போகிறது. நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஆசீர்வாதத்தை இந்த நாள்ல பெற்றுக்கொள்ளுங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோட வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை, விடுவிக்கிற வல்லமை எங்கள் மத்தியில கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிற இசப்பா. அப்பா, இந்த வேளையில உம்முடைய தூத சேனைகளை இப்போது பாளையம் இறக்குங்க. ஆம் அன்பு தெய்வமே, தீர்மானத்தின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் அழைத்திருக்கிறீர். சகலம் உடைய வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவாய் செயல்படுத்தும்படியாய் நீர் கடந்து வந்திருக்கீங்கப்பா. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலிருந்து அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.